இல்ல பாருக்கு வந்தா போன் ஆஃப் பண்ணி தொலைல.
ஹலோ
ஹலோ ஹலோ.
ஏய்
ஏய் ஏய் யார்?
ஹலோ, பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஏற்ற மாதிரி உள்ள பார்ல சண்டை நடக்குது, சீக்கிரம் வாங்க சார்.
குடிக்க வந்த இடத்துல என்னடா சண்டை?
சார், நாங்க குடிக்க வரல சார்.
இவன் யாரும் தெரியல சார், திடீர்னு வந்து அடிக்கிறான் சார்.
இவங்க பொம்பளை பிள்ளைக்கு போன் பண்ணி டார்ச்சர் பண்றானுங்க சார்.
உங்க கதையெல்லாம் ஸ்டேஷன்ல வந்து சொல்லுங்க.
சார், நாங்க ஒண்ணும் பண்ணல சார்.
கூட்டிட்டு போறீங்க?
உன் பேர் தான் தேவியாமா?
ஆமா.
இவனுங்க தான் நைட்ல ஃபோன் பண்ணி கிண்டல் பண்ணாங்களா?
இவங்க யாரும் இல்ல சார், எனக்கு அவனை நல்லா தெரியும். நான் காலேஜ்க்கு போகும்போது வரும்போது கூட 2-3 தடவை என்ன தொந்தரவு பண்ணிருக்கான். நேத்து நைட்டு ஃபோன் பண்ணது கூட அவன் தான்.
இதை தான் சார் நேற்று ராத்திரில இருந்து சொல்லிட்டு இருக்கேன். என் போனை வாங்கி வேற ஒருத்தன் யூஸ் பண்ணிட்டானே சொன்னா நம்புங்க சார் எங்களை.
போனை கொடுத்துட்டு வாய் பேசுறியா? போனை கொடுத்ததுக்கே தூக்கி உள்ள வைக்கிட்டால. யோ ஏட்டே, கையெழுத்து வாங்கிட்டு அனுப்பியா?
பாஸ் பண்ண சொல்லி பணம் வாங்கினோம்ல, அந்த பிள்ளை இவதாம்ல.
ஓ, அவளா இவ?
எப்படியாச்சும் அவளை ஃபாலோ பண்ணி அட்ரஸை தெரிஞ்சுக்கணும்ல.
ஏய், அதுக்கேண்டா அவளை ஃபாலோ பண்ற? அவனை ஃபாலோ பண்ணா தெரிஞ்சிட போகுது. ஏய்,
என்னங்க பாஸ்?
இங்க வாழ.
ஏன் கூப்பிட்டீங்க?
ஆளை கூட்டு வந்து அடிச்சிருக்க, சரக்கெல்லாம் கொட்டியிருக்க, சும்மா விட்டுருவோமா?
தெரியாம நடந்துருச்சு, என்ன பண்ணணும்?
ஒரு நாள் சரக்கு செலவு மட்டும் ஏத்துக்கோடா.
அவ்வளவுதானே, பண்ணிட்டா போச்சு.
நண்பன்டா நண்பன்.